ஹாய் ஹலோ welcome viewers. நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியரில் தாங்க. மலேசியரில் இருந்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியை வந்து கட்டையால் வந்து மண்டையை அடித்து உடச்சிட்டாலே இந்த சுடரு அவளை வந்து சும்மா விடக்கூடாது. சத்தியமாக வந்து விஜய் சீக்கிரம் வாங்க விஜய், எப்படியாச்சும் வந்து மல்லியை வந்து காப்பாற்றுங்க. இல்லைன்னா வந்து மல்லியோடைய சோழியை வந்து முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் கதிரேசன் கிட்டே இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையும் வந்து ஆட்டையை போட்டுட்டு இவ வந்து ஈஸியாக வந்து கிளம்பிடுவா. அதுக்கப்புறம் மல்லியோட நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாலே வந்து எனக்கு வந்து பக்கு பக்கு திக்கு திக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து விஜய் நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்து வரணும், மல்லியை வந்து காப்பாற்றணும். இப்போ வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம மல்லிக்கு கிளாரிட்டியாக வந்து புரிஞ்சிருக்கும், இவ வந்து நடிக்கிறா, இவ வந்து உண்மையான ரேணுகா கிடையாது, இப்போ வந்து என்ன நடிக்கிறான்னா அப்போ வந்து என்ன காரணமாக இருக்கும், கண்டிப்பாக வந்து இவ தான் வந்து நடிக்கிறான்றது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் மல்லிக்கு வந்து தெரிய வந்தாலே வந்து போதும், மல்லியோட மண்டையில் வந்து பட்டான்னு அடிச்சுட்டு எப்படி வந்து நிற்கிறான்னு மட்டும் பாருங்க. அதுவும் கட்டையோடயே வந்து நிற்கிறா. அப்படி வந்து நிற்கும் போது வந்து தெரிஞ்சு போச்சு, எதுக்காக வந்து என்ன அடிச்சிங்கக்கா, நீங்கள் வந்து அவங்கள தானே அடிக்கணும், அவங்கள அடிக்காமல் என்ன அடிக்கிறீங்களே, உங்களுக்கு வந்து என்ன மரணம் எதனா கலந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சித்தம் கலங்கி போன பொண்ணுக்கு என்னென்ன அந்த ஒரு ஆட்டம் வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரிய வருதுங்க. ஸோ இவ்வளோ வந்து சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக வந்து மல்லிக்கு வந்து உண்மை வந்து தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சுடர் வந்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியும் இப்போ வந்து சும்மா வந்து விடக்கூடாது, இவ்வளோ வந்து இங்கே வந்து கட்டி போடுங்கடா, யார் வந்து காப்பாற்றுறாங்க என்ன வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கலாம். அந்த கதிரேசன் கிட்டேருந்து வந்து மொத்த சொத்தையும் வந்து வாங்காமல் வந்து விடக்கூடாது. அவன் என்ன பெரிய இவன், அவன் வந்து எனது கீயை வந்து எங்கேனா நான் எடுத்து வச்ச கீயை வந்து எங்கேயோ வந்து எடுத்து போட்டுட்டான். இப்போ வந்து மறுபடியும் வந்து அந்த கீயும் வந்து இந்த பேக்கில் வந்து இல்லை, அப்போ யார்கிட்ட தான் வந்துருக்கும், எப்படி தான் வந்து மாறிச்சு, எங்கே வந்து மாறிச்சு, நான் தான் வந்து எடுத்து வச்சேன் தெளிவாக வந்து. இப்போ அந்த கீயை வந்து இல்லைன்ற போது எப்படி வந்து நான் வந்து சும்மா இருக்க முடியும்? கண்டிப்பாக வந்து என்னால் வந்து சும்மா இருக்க முடியாது. நான் வந்து கண்டிப்பாக அதை வந்து எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிச்சாக்கணும். இல்லைன்னா வந்து ரகுவே வந்து என்னை வந்து என்ன நிலைமைக்கு வேணாலே வந்து ஆளாக்கிடுவான் அப்படின்ற ஒரு பயமும் வந்து இந்த சுடருக்கு வந்து ஓடிட்டுருக்கு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, தீபாவை வேறு வந்து கட்டிப்போட்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ விஜய் வந்து தீபாவை வந்து காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து தீபா வந்து கத்துறாங்க கதறாங்க, ஆனால் இருந்தாலே வந்து கேட்கல, வெளியே வந்து லைட்டாக வந்து கேட்குது. மேலே வந்து கண்டிப்பாக வந்து போயிட்டு வீட்டெல்லாம் வந்து சோதனை பண்ணிட்டு வந்து போங்க விஜய், கண்டிப்பாக எப்படியாச்சும் வந்து யாராச்சும் ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றி தான் வந்து ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இருக்கீங்க. அந்த காலகட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படியாச்சும் வந்து காப்பாற்றிடுங்க விஜய், இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வரும். சரி ஓகே, விஜய் வந்து கண்டிப்பாக வந்து மல்லியும் ரேணுகாவும் இருக்கிற இடத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து போயிடுவார். அந்த இடத்துல போயிட்டு வந்து ரவுடிங்களை வந்து அடித்து நொறுக்கி ஃபைட் பண்ணி விஜயோட கையில் வந்து அடிபட்டு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்படுவார். ஏன்னா வந்து போலீஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, செங்கல்பட்டு தாண்டி செங்கல்பட்டு தாண்டி அந்த கார் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து தகவல் வந்து வருதுங்க. நம்ம கதிரேசனுக்கும் அந்த தகவல் வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து செங்கல்பட்டு தாண்டி வந்து எங்கே வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, என்ன வந்து பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம மல்லியவும் அப்புறம் இந்த உதவாத ரேணுகா அவளை ரேணுகா ரேணுகான்னு சொல்லும் போது எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏதாச்சும் தூக்கி கொண்டு அடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாருக்குமே வந்து கோவம் வரும். ஸோ எபிசோடு வந்து பயங்கரமாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு விறுவிறுப்பாகவும் ஒரு பரபரப்பாகவும் வந்து கொண்டு போனால் தான் வந்து விஷயம் வந்து தெரிய வரும். எப்போ பாரு வந்து அந்த சுடரை வந்து கண்டுபிடிப்பாங்களா, இல்லை வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்களா, அவள் வந்து உண்மையான ரேணுகாவா இல்லை வந்து பழைய ரேணுகாவா, அவள் வந்து இப்படி தானா, அவள் வந்து அப்படி தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொண்டு போகும்போது வந்து ஒரு விறுவிறுப்பும் ஒரு சுறுசுறுப்பும் வந்து கிடையவே கிடையாது அந்த எபிசோடில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு விறுவிறுப்பும் ஒரு சுறுசுறுப்பும் வந்து கிடைக்குது. இப்போ வந்து மல்லிக்கே வந்து உண்மை வந்து தெரிய வரப்போகுது. இப்போ வந்து என்னை வந்து கட்டையால் வந்து அடித்தா. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இவன் வந்து மனநிலை வந்து சரியில்லாமலாம் வந்து அடிக்க கிடையாது. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இப்போ தான் வந்து திட்டம் போட்டு வந்து கொடுத்துருக்கணும். கடத்தப்பட்டது வந்து நம்மளே வந்து வாலண்டியராக வந்து நம்மளவே வந்து கடத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் ஆகிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படியாச்சும் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இந்த உண்மையை வந்து தெரிவிக்கணும். என்னை வந்து அடித்தது வந்து அவங்க தான் வந்து என்னை வந்து அடித்து அவங்கக்கிட்ட வந்து மாட்டி விட்டுட்டாங்க. ஸோ இதில் வந்து உண்மை வந்து தெரிய வருதும், நிறைய உண்மை வந்து தெரிய வரும். ஏண்டி மல்லி, நானே வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து உங்களை வந்து வாலண்டியராக வந்து இது பண்ணால் நீங்கள் வந்து என்னை வந்து மொத்தமாக வந்து முடித்து அதே வீட்டில் வந்து உட்கார வச்சு அதுக்கப்புறம் விஜய்க்கு வந்து பொண்டாட்டியவன் வந்து நான் வந்து இருக்கணுமா, எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடர் வந்து பேசுவாங்க. ஆமாடி, நான் வந்து ரேணுகா கிடையாது, நான் வந்து சுடர் தான். என்ன பண்ண முடியுமோ வந்து பண்ணுடி, முடிஞ்சால் உன்னை வந்து இந்த இடத்துலேருந்து வந்து யாராச்சும் வந்து காப்பாற்றிட்டு போக முடிஞ்சால் வந்து சொல்லுடி, காப்பாற்றிட்டு வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ரேணுகா இருந்துட்டு வாய்க்கு வந்தபடி வந்து அளந்து வந்து விடுறாங்க. சரி ஓகே ஏதாச்சும் வந்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா கண்டிப்பாக வந்து வந்தது ஒரு சுறவழி கிளம்பியதே, சிவத்தாண்டவம் தொடங்கியதே, சும்மா கிடந்த சங்கை இன்று ஊதி கெடுத்தவன் போல் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சும்மாவா இருப்பார்? கண்டிப்பாக வந்து கிடையாது. எப்படியுமே வந்து பறந்து பாஞ்சு வந்து வருவார். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு ஏற்கனவே வந்து மல்லிக்கு வந்து பயங்கரமான ஒரு புத்திசாலித்தனம், ஒரு தைரியம் எல்லாமே வந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கூடவே வந்து அவங்களுடைய ஃபைட்டு ஸ்கில்லு எல்லாத்தையுமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களே வந்து அடித்து போட்டு எல்லாரையும் வந்து காப்பாற்றிட்டு வந்து கூட வந்திருக்கலாம். இந்த சுடரை உதவாத சுடரையும் வந்து காப்பாற்றிட்டு வந்து வந்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து கட்டையால் அடிக்கவும் உடனே வந்து நம்ம மல்லிக்கு வந்து என்ன ஆகும், பின்னாடி இருந்துட்டு பின்னாடி முதுகில் வந்து குத்துற மாதிரி வந்து பின்னாடி இருந்துட்டு கட்டையால் வந்து அடிக்கிறாளே, அவள்லாம் வந்து உருப்பிடுவாளா, அவள்லாம் வந்து நல்லா இருப்பாளா, அவள்லாம் வந்து எத்தனை வருஷத்துக்கு வந்து நல்லா இருப்பாள், அவளாம் நாசனமாக வந்து போயிடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து சாபனைகள் வந்து இந்த சாபங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே வந்து இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆளாக வந்து இருப்பாள். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.